பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்கள் கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனருளால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு அத்தனை அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில் எனக்கு உங்களோட உறவுகள் இருக்குது, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளோ பெருமிதமாக இருக்குதுங்க. அதே போல் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ நான் வந்து நேரடியாக வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தால் போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும். அதனால் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது யாருக்காக இந்த ராசி பலன் பார்க்கிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னி ராசிக்கு. கன்னி ராசிக்கு வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள், கிரக பலன்கள் என்னென்ன கொடுக்குது, கிரகத்தினால் உங்கள் வாழ்க்கையில் எப்படி மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு சூரியன் சிம்ம ராசியிலேயே அமர்ந்து உங்களுக்கு இப்போ எப்படிப்பட்ட பலன் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஏன்னா சிம்ம ராசியின் அதிபதியே சூரியன் தான். அப்படி இருக்கும் பொழுது அது சிம்ம ராசியிலேயே அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செலவுன்னு பார்க்கும் பொழுது அதாவது வருமானத்துக்கேற்ற செலவாக இருந்தால் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. இது வருமானத்தையும் தாண்டி சில இடங்களில் உங்களை கையை மீறி கூடி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. அதாவது சூழ்நிலை கைதியாக மாறிடக்கூடாது, கொஞ்சம் அமைதி காக்கணும். அதே போல் எந்த செலவு முக்கியம், எந்த செலவு தேவை தேவையில்லைங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கணும். ஏன்னா மனசானது நமக்கு என்ன பண்ணுன்னா கட்டுப்பாடு இருக்காது. நம்ம இதை செய்யணும் அதை பண்ணணுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒன்று. இன்னொன்று, சில விஷயங்கள் கடமைக்காகனா செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் நீங்கள் வந்து பணம் வந்து செலவு பண்ணக்கூடிய ஆட்களாக மாற வேண்டிய அவசியத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு சரியான அங்கீகாரம்லாம் கிடைக்குங்க.
உங்களுக்கு அந்த தொழிலில் வந்து சரியான அமைப்பு ஏற்படும். அதே போல் அந்த தொழிலின் மீது உங்களுக்கு அதீத நம்பிக்கை வரும். அதில் வந்து ஈடுபாடு முழுசாக இருக்கும். அதனால் லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களாக எந்த இடமாக இருந்தாலும் உங்களுக்கு தொழில் மூலமாக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குதுங்க. அதே போல் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக இப்போ இருக்குது. குலதெய்வத்தை வழிபட சொல்லிலாம் எந்த ஜோதிடர்களும் சொல்லவே கூடாது. ஏன்னா அதெல்லாம் நீங்களே இயல்பாக செய்யணும். ஆனால் இதை செய்ய மாட்டேங்கிறீங்கிறதுனால தான் இப்போ நாங்கள்லாம் அதெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. ஏன்னா குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அதில் இருந்து நாம் வெளியே வர்றதுக்கான அத்தனை வழிவகைகளும் கிடைக்கும். சூரிய பகவான் இப்போ நல்ல இடத்துல இருக்கிறதுனால கன்னிராசிக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக இயல்பாகவே கிடைக்குது. அதை நீங்களும் வேண்டும் பொழுது, நியாயமாக செய்ய வேண்டிய கடமைகளை செய்யும் பொழுது உங்களுக்கு முழு பலன் கிடைக்குங்க. எப்படிப்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அந்த சிக்கல்களை எடுக்கக்கூடிய சக்தி எந்த கிரகத்தையும் காட்டிலும் தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வத்தின் அருள் தாங்க. எந்த கிரகத்தினுடைய சிக்கலாக இருந்தாலுமே அதை எடுக்கக்கூடிய சக்தி எல்லா தெய்வங்களையும் காட்டி குலதெய்வத்தின் அருள் நமக்கு முதல்ல கிடைக்கணும். அதன் பிறகுதான் மற்ற தெய்வங்கள் நாம் வழிபடும் முறையை வைத்து அனைத்து தெய்வங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது எளிமையாக பரிகாரங்களாக எல்லா விதத்திலும் நம்ம பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவோம். அதனால தான் முடிந்த வரையிலும் முதல்ல நீ வழிபட வேண்டியது உன் குலதெய்வம் எல்லாரும் சொல்கிறது காரணம் தான். சாதாரணமாக பாமரனுக்கு கூட தெரியுங்க குலதெய்வத்தின் அருள் நமக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு. எங்கே நீங்கள் ஒரு திருமணமே பண்ணக்கூடியதாக இருந்தால் கூட நீங்கள் முதல்ல கேட்குறது நீங்கள் எந்த குலதெய்வம் உங்களுக்கு அப்படி தான் கேட்பாங்க. அதெல்லாம் அதை வச்சு தான் நமக்கு வாழ்க்கையில் எதை மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படும்னு அந்த ஆதி காலத்தில் மூதாதையர்களே இதெல்லாம் செய்து வைத்ததோட இதுதான் இன்னைய வரைக்கும் நாம் அந்த பாரம்பரியத்தை கொண்டாடிட்டு வரோம். அந்த பாரம்பரியத்தில் இருந்து நாம் வெளியே வந்து வரக்கூடாதுங்க. அதுக்குள்ளேயே பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா வரக்கூடிய சந்ததிகளுக்கு நம்மால் முடிந்த நல்ல சில விஷயங்கள்ல ஒன்று குலதெய்வத்தோட வழிபாடும். இதை நம்ம சொல்லிட்டு போனாதாங்க அடுத்த தலைமுறைக்கு அவங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருக்கிறதுனால குலதெய்வத்தினோட அனுகிரகம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் கடந்த காலங்களில் எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஏதாவது ஒரு இடத்துல இப்போ நம்ம பேச போகிறோம் அப்படின்னா இது நாள் வரைக்கும் உங்கள் பேச்சுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சதா இல்லையான்னு உங்களுக்கு தான் தெரியும். சிலருக்கு கிடைக்காமலும் போயிருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உயர்ந்த தலைவர் பொறுப்பை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க. சூரியன் சரியாக அமைந்தால்தான் நாம் எங்கேயுமே தலைமை பண்பு வகிக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், இப்போ சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால எல்லாவித மாற்றங்களும் எளிமையாக கிடைக்குதுங்க.
செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால தோல் சம்பந்தப்பட்ட ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திடீர்னு பார்த்தா தேமல் வரலாம், அலர்ஜி ஏற்படலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு இப்போ வந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கார். சிலருக்கு பூச்சிக்கடிகள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. என்ன கடிச்சதுன்னே தெரியலங்க, ஆனால் தோல்லாம் செவந்து போயிருக்குன்னுவீங்க. அதெல்லாம் செவ்வாய் உங்களுக்கு அந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஆனால் இதில் ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, செவ்வாய் உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுத்தாலும் ஆனால் உங்களுக்கு இப்போ வீடு கட்டுறதுக்கு, இல்லை வீடு இடம் வாங்குறதுக்கு, வீட்டு மனை வாங்குறதுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு செவ்வாய் மூலமாக இருக்குது. வீட்டையே நான் ஆல்ட்ரேஷன் பண்ணி பெருசாக மாற்றினங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யக்கூடிய அமைப்பில் செவ்வாய் உங்களுக்கு அந்த நல்ல இடத்தில் இருந்து நல்ல மாற்றத்தையும் கொடுக்குறாரு. புதன் உங்களுக்கு அதே போல் நல்ல ஒரு அமைப்பில் இருக்காருங்க. புதன் பகவான் பயங்கர சப்போர்ட் இப்போ. ஏன்னா உங்கள் ராசிநாதன் இல்லையா, உங்களுக்கு சப்போர்ட்டுன்னு பார்க்கும் பொழுது சரியாக அமைப்பில் இருக்கணும்னா சூரியன் சரியாக இருக்கணும், அதே போல் உங்கள் ராசிநாதன் சரியாக இருக்கணும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சரியாக இருந்தாலே மற்ற கிரகங்களும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இல்லை மற்ற கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குன்னாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. ஏதோ சின்ன சின்னதாக வரா மாதிரி இருந்தாலும் உடனடியாக அதற்கு தீர்வும் கிடைச்சிரும். இப்போ உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பயங்கரமான சந்தோஷமான விஷயங்க. எப்பயுமே ஒரு தெளிவான ஆட்களாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா உங்கள் ராசிநாதன் தான். அதுலேயும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அறிவு தெளிவாக கிடைக்கும். அதே போல் அந்த கலை நயம் மிக்கவர்களாக மாறுவீங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்ல ஒரு அமைப்பான படிப்புக்கு வருவீங்க. எதை படித்தாலும் சரியான ஒரு முறைக்கு உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. அதே போல் பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு புதன் பகவானின் அருள் கிடைக்கிது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப நட்பாக இருக்காருங்க. இறைவன் அனுகிரகம் இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. ஏன்னா இறைவனோட அனுகிரகம் முழுமையாக இருக்கிறதுனால தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது கிரகங்கள். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும் நல்லா இருக்குது, உங்கள் ராசிநாதனும் நல்லா இருக்குது. செவ்வாய் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாரு. ஆனால் குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாரு. அப்போ தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் இது நாள் வரையில் இருந்து வந்த போட்டி, சச்சரவு, சண்டைகள், தொழிலில் நஷ்டம் இது எல்லாமே சரியாயிடுங்க. இப்போ முறையாக நீங்கள் செயல்படுத்தினால் அத்தனை வழிவகையும் உங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடியதாக மாறிடும். அதே போல் நண்பர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நட்பு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே போல் இது நாள் வரையிலும் கூட்டுத்தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து மன சங்கடத்தோடு இருந்தவங்க கூட அந்த சங்கடங்கள் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
என்னடா இது நம்ம தனியாக பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு எண்ணத்தில் இது நாள் வரைக்கும் ஏதோ விருப்பம் இல்லாமல் செய்தவர்கள் கூட ஒன்றாக முயற்சி செய்து சரியான அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. அதே போல் பல நாள் பகையாக இருந்த உறவுகள் கூட இப்போ உங்களுடன் நட்பு உறவாட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்த்துக்கோங்க, நீங்கள் தான் அதை கரெக்ட் பண்ணணும். ஏன்னா எல்லாரையும் ஒன்றாவும் சேர்த்துக்க முடியாது, எல்லாரையும் பிரித்தும் வைக்க முடியாது. உங்களுக்கு எந்த அளவிற்கு வேணுமோ அந்த அளவுகோலோடு நீங்கள் பழகுனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு தவறாக மாறாது. அதே போல் திருமண யோகமும் உண்டாகுதுங்க. வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வரன் உங்களுக்கு நல்ல வரனாக அமையும். மனதிற்கு ஏற்றாற் போல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒன்லி பேச்சுவார்த்தைனா நடத்த ஆரம்பிப்பீங்க. எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு இதை செஞ்சு ஒரு உறுதி கொடுக்கறது, நிச்சயம் பண்ணுறது, அதை மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குதுங்க. நான் மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன், திருமணமாகி பல நாட்கள் ஆகுது, போகாத கோவில் இல்லை, செலவு பண்ணிகிட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு ஒரு வாரிசு இல்லைன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு நிதர்சனமாக உங்களுக்கு உரிய அமைப்பில் உங்கள் குழந்தைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் வக்கரச்சனியாக இருந்து உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குறாருங்க. சில நேரங்களில் ஒரு நாள் ஒரு மாதிரி, ஒரு நாள் ஒரு மாதிரியான அமைப்பை தான் சனி பகவான் கொடுக்குறாரு. ஆனால் அவரால் பெரிய தீங்குகள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் உடல் ரீதியான பிரச்சனைகளை கொஞ்சம் பார்க்கணும். ஏதாவது வயிறு சம்மந்தப்பட்டது, மூச்சு திணறல் வரக்கூடியது, அலர்ஜி வரக்கூடியது, இதை மாதிரியான அமைப்பை நம்ம வந்து பார்த்துக்கணும். ஏன்னா ஏதாவது டக்குன்னு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கணும், அலட்சியப்படுத்தக்கூடாதுங்க. ஏன்னா சனி பகவான் ஒரு நிலையான அமைப்பில் இல்லை. இப்போ வக்கரச்சனிக்கு வந்த பிறகு ஒரு நிலையான அமைப்பில் இல்லாததுனால ஏதோ சில பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆயுள் தீர்க்கம் உண்டாகுதுங்க. ஆயுளுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை, நல்லா இருப்பீங்க. அதே போல் தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். ஏன்னா தொழில்காரகன் சனி பகவான். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இது நாள் வரையிலும் இருந்து வந்த தொழிலில் இருந்து வந்த சங்கடங்கள், குறைகள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் பலமாக இருக்குதுங்க. அதுக்காக லோன் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டாக எல்லாத்தையும் முறையாக பண்ணுங்க. அந்த முறையாக பண்ணி செயல்படுத்தும் விதத்திலிருந்து எந்த சூழ்நிலையிலையும் மாற்றம் வராத அளவுக்கு அதை முழுமையாக பண்ணுங்க. எப்படி பிளான் போட்டு ஆரம்பிச்சிங்களோ அந்த பிளான்லேருந்து மாறக்கூடாது, அதில் முழுமையாக இருக்கணும். ஏன்னா ஆரம்பிக்கும் பொழுது ஒன்று செய்யறது, அதன் பிறகு வேறு யாராவது ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, இது அப்படியே மாறி அது வேறு விதமாக வரும்பொழுது உங்களுக்கு லாபம் இல்லாமல் போயிடும். ஒன்று ஆரம்பித்தா அதை சரியாக முறையாக பயன்படுத்தணும். எப்படி ஆரம்பிக்கிறோங்கிறதுல தெளிவோடு ஆரம்பிக்கணும்.
வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை சுமை அதிகரிக்குங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு வேலை இருக்கிற மாதிரி இருக்கும், எக்ஸ்ட்ரா வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது, அந்த அளவுக்கு வருமானமும் இருக்குது, லாபகரம்தான். இருந்தாலும் அதிகப்படியான சுமை தூக்கி போல கொஞ்சம் உங்களுக்கு அதிகமான வேலைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது சில சமயம் ஒரு குழப்பமாக கூட இருக்கும். என்ன இது பண்ணுறது, நமக்கே இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ குழப்பமாக இருக்கேன்ற மாதிரி எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. துர்க்கை வழிபாடு உங்களுக்கு வளம் மிக்கதாக இருக்கும். துர்க்கை வழிபாடு தாங்க சிறப்பாக இருக்கும். ஒரு பிரச்சனையெல்லாம் வராமல் ஸ்மூத்தாக கொண்டுட்டு போகிற வழிவகையை துர்க்கை அம்மன் உங்களுக்கு பார்த்துக்குவாங்க. முடிந்தால் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த ராகு கால நேரத்தில் நீங்கள் போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் அத்தனை மாற்றங்களும் ஏற்படும். மனதில் உங்களுக்கு தைரியமும் தெளிவும் கிடைக்கும். ஏன்னா இந்த குழப்பமான சூழ்நிலை இருக்கும் பொழுது எந்த தொழில் செய்தாலும் அதில் முழு பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் வேலைகளை சரியாக அமையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா துர்க்கை வழிபாடு கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிர பகவான் நல்ல அமைப்பில் இருக்காரு. பண வரவு ஏற்படும், தொழில் வளர்ச்சி இருக்குதுங்க, வியாபாரத்தில் லாபம்லாம் இருக்குது. எந்த விதத்திலும் உங்களுக்கு குறையில்லாத செல்வம் கிடைக்குதுங்க. திடீர் வருமானம், திடீர் சொந்தங்கள், திடீர் மகிழ்ச்சி, அதே போல் திடீர் ஊர் பயணம், திடீர் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகத்தின் மீது அதீத பக்தி, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய சூழ்நிலை சுக்கிர பகவான் உங்களுக்கு தரார். ஏன்னா உறவுன்றது நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, திடீர்னு வருவாங்க. அன்னைக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம்தான். அது செலவாகலாம், செலவாகாமல் போகலாம், அதுக்கு நான் வரலை. ஒருத்தவங்களை பார்க்கும் பொழுது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அதை மாதிரியான சூழ்நிலையை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. அதே போல் ஊர் பயணங்களுக்கு போகிறது, ஆன்மீக சுற்றுலா போகிறது, நிறைய கோவில்களுக்கு போகிறது, அந்த நிறைய நீங்கள் யோசித்து வச்சுருப்பீங்க புனித யாத்திரை எங்கே போகலாம் எப்படி போகலான்னா அதெல்லாம் போகக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறார். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் தாங்க. தொழில் வளர்ச்சி அதே போல் இருக்கும் பொழுது பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு மனசுக்குள்ளே இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கிடும், மனக்குழப்பங்கள் தீர்ந்துடும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற தெளிவு கிடைக்கும். இதெல்லாம் சேரும் பொழுது உங்களுக்கு இந்த வாழ்வாதாரமானது முன்னோக்கி செல்லக்கூடியதாக மாறுங்க. ஏன்னா பல பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருக்கிறீங்க. எவ்வளவோ கஷ்டம், எவ்வளோ பண விரயம், உறவுகளால் அவமானங்கள், நிறைய இடத்துல தோல்வி, உடல் ரீதியான சிக்கல், உடல் ரீதியான பிரச்சனை, திடீர்னு நல்லா இருக்க மாதிரி இருக்கும், ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்கா மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் அனுபவிச்சு வந்தாச்சு. இப்போ அதே மாதிரி இருக்குமான்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கொஞ்சம் மாற்றம் இப்பயே வந்திருக்கணும். இதுக்கு மேலே சுத்தமாகவே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க.
யாருக்கும் வாக்குறுதிகளை மட்டும் கொடுக்காதீங்க. நான் என்னால் முடியும் செஞ்சிருவேன் மட்டும் சொல்லாதீங்க. அதே போல் உங்களுடைய ரகசியங்களை வெளியே சொல்லாதீங்க. அது கண்டிப்பாக பலிக்காது. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை முழுமையாக நீங்கள் தன்னிச்சையாக செய்யணும். ஏன்னா நீங்கள் பாட்டு ஏதாவது சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அந்த காரியம் தடைப்பட்டுடும், உங்களுக்கான லாபம் கிடைக்காம போயிடும். அந்த நேரங்களில் உங்களுக்கு மன சங்கடமும் குழப்பமும் ஏற்படும். இதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. எப்படிப்பட்ட பழக்கம் இருந்தாலும் ஒரு அளவுகோலோட வைத்துட்டு பழகிறது ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக தாங்க இருக்குது. ஏன்னா கடந்து வந்த பாதையில் கஷ்டம் இருந்தாலும் எதிர்க்க நோக்கி பயணம் பண்ணக்கூடிய பாதை நமக்கான ஒரு நல்ல பாதையாக இருக்குதுங்க. முயற்சியை மட்டும் தெளிவாக பண்ணுங்க. முயற்சியிலேருந்து வெளியே வராதிங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். எதை நோக்கி பயணம் பண்ணுறீங்களோ அதில் முழுமையாக செலுத்துனீங்கன்னா மனதை எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது.